ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றக் கோரி நெல்லையில் புதிய தமிழகம் கட்சியினர் பேரணி நடத்தி வருகின்றனர். அதன் நேரலையை பார்க்கலாம். களத்தில் நம்முடைய செய்தியாளர் நாகராஜ் இருக்கிறார், அவரோடு பேசலாம். நாகராஜ், இந்த பேரணியில் எத்தனை பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? நாகராஜ்.
வசந்த், இந்த பேரணி பாத்தீங்கன்னா பாளையங்கோட்டையில சேவியர் கல்லூரி அருகே இந்த பேரணி தொடங்கியது. இந்த பேரணியை பொறுத்த வரைக்கும் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கட்சியின் நிறுவனர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் அவர் கட்சியை சார்ந்த ஏராளமான தொண்டர்கள் இந்த பேரணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணவ கொலைகள், அதாவது நெல்லை மற்றும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த வருடங்களில் அதிகமாக ஆணவ கொலைகள் என்ற பெயரில் அதாவது கௌரவ கொலைகள் நடப்பதை தடுக்க வேண்டும். இதற்காக மத்திய மாநில அரசுகள் தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதை கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று இந்த பேரணியை நடத்தி வருகின்றனர். இந்த பேரணியை தொடர்ந்து அவர்கள் மாநாடு ஒன்று, சிறப்பு மாநாடு ஒன்றை நடத்தியுள்ளனர். இந்த மாநாட்டின் மூலமாகவும் மத்திய மாநில அரசுகளுக்கு அவர்கள் தெரிவிப்பது, அதாவது இந்த நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் மத்திய மாநில அரசுகள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக மத்திய அரசுகள் இதற்காக சரியான ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக கூட நெல்லை மாவட்டத்தில் கௌரவ கொலை ஒன்று நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கிறார். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் குறைக்கப்பட வேண்டும், முற்றிலுமாக அகற்றப்பட வேண்டும். அதனை நோக்கி இந்த புதிய தமிழகம் கட்சி செயல்படும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த இந்த போராட்டத்தை தற்பொழுது இந்த பேரணி தொடங்கியிருக்கிறார். இந்த பேரணியின் முடிவாக ஒரு மாநாடு, சிறப்பு மனித உரிமைக்கான மாநாடு ஒன்றை நடத்தியுள்ளார். இதில் மத்திய அமைச்சர், அதாவது சமூக நலத்துறை இணையமைச்சர் திரு ராமதாஸ் அத்வலே அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். வாசன்,
நாகராஜன், இந்த பேரணியில முக்கிய தலைவர்கள் யாரெல்லாம் இப்ப கலந்துட்டு இருக்காங்க? என்ன மாதிரியான கோஷங்களை முன் வச்சு அங்க முழக்கங்கள்லாம் எழுப்புறாங்க? நாகராஜன்,
முழுக்க முழுக்க இவர்கள் ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும். இந்த தனி சட்டம் தான் இந்த மக்களுக்கு, அதாவது தலித் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை தமிழக அரசில் உருவாக்கும் என்கின்றார். ஏற்கனவே இதற்கு முன்னதாக பத்திரிகையாளர் சந்திப்பில் இதற்காக மத்திய இணை அமைச்சர் ராமதாஸ் அத்வாலே கூறும்போது கூட, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட கட்சிகளில், அதாவது அதிமுக, திமுக போன்ற மற்ற கட்சிகளில் அனைத்திலுமே தலித்துகள் அதிகமாக உள்ளனர். இவர்கள் அனைவரும் தனியாக ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து தனி சக்தியாக மாற வேண்டும். அப்படி என்றால் தான் இவர்களுக்கான அனைத்து உரிமைகளும் மீட்டெடுக்கப்பட முடியும். எனவே தலித்துக்கான தனி இயக்கம் என்பது வேண்டும். அது மட்டும் இல்லாது இதனை வலியுறுத்தி தான் வரக்கூடிய மார்ச் மாதம் 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள ராம்லீலா மைதானத்தில் மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்றை நடத்த உள்ளோம். அந்த பேரணியில் மத்திய அரசில் உள்ள முக்கிய அமைச்சர்களும் கலந்து கொள்கிறார்கள். அதே போல ஒடுக்கப்பட்ட மற்றும் தலித்துகளை பல்வேறு அமைப்புகள், தலித் அமைப்புகளை சார்ந்த தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாபெரும் பேரணி என்பது இவர்களுக்கான ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்பதற்கான மிகப்பெரிய ஒரு சக்தியாக அந்த பேரணி இருக்கும் என்பது அவர்களோட நம்பிக்கையாக இருக்கிறது. அதைத்தான் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாது கலப்பு திருமணங்களுக்காக 2.5 லட்சம் வரை பணம் ஒதுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். வசந்த்.
ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றக் கோரி நெல்லையில் தற்போது பேரணி நடைபெற்று வருகிறது. இது பற்றியான தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.